ஃபைனலாக எல்லா திங்ஸும் வாங்கியாச்சு. ஸோ வந்து கொத்து பரோட்டா சமைக்கிறதுக்காக ஒருத்தர் ரூமுக்காக ரூமுக்கு வந்துருவோம்.
கொத்து பரோட்டாக்கு என்னென்ன இன்கிரீடியன்ட்லாம் கொத்தமல்லி வாங்கியிருக்கோம்.
கொத்தமல்லி வாங்கியிருக்காங்க.
ஏன்னா இது கொத்து பரோட்டா. கொத்து
கொத்து கொத்தமல்லி கொத்து
நான் வீட்டுல இருக்கா இல்லையா தெரியல. இப்ப கழுத்து
காலிங் பில் அழுத்துறேன்னா அசிங்கமா கழுத்து.
இதான் நம்ம தமிழ் கல்ச்சர்.
உள்ள யாரு?
எவன்டா அவன் பொம்பளை குளிக்கிற இடத்துல ஏறு ஓட்ட மேல ஏய் வளர்க்க மாட்டேன்.
ஹாய்.
லைட் போட்டு தூங்குறாங்க.
ஏய், என்னடா பண்றாங்க? ஏய், என்னடா இது கிச்சன் எப்படி இருக்கு?
இதுதான் பேச்சுலர் கிச்சன். பேச்சுலர் கிச்சன் பாத்துருக்கீங்களா? இந்த அளவுக்கு இருக்கிறதே ரொம்ப பெரிய
டீப் லைட்ட பாடுறான் மேல.
உண்மையே பேச்சுலர்
என்னடா ஏ
இவ்வளவு கிளீனா இருக்கிறது ரொம்ப ஒரு இதுதான்.
இதெல்லாம் வந்து ஒரு
நீ அட்டை பொறுக்கி, பொம்மை குப்பை பொறுக்கி, கொப்ப காகிதம் பொறுக்கி, ஒத்துக்கோ ஒத்துக்கோ.
அது வேணாம். அதை மட்டும் இந்த மேல மட்டும் போக சொன்னீங்க, கீழே வேணாம்.
ஏன் அதுதான் வச்சுக்கிறியா? நீ ஓப்பன் பண்ணு.
அது வேணாம், வேணாம்.
பார்த்தே ஆகணும். நான் சொல்ல. நீ எதை வேணாம் சொல்லி நான் அதுதானே பார்க்கறேன். ஓப்பன் பண்றேன்.
ஓ, உண்மைதான். அப்புறம் நான் அது பொறுப்பு கிடையாது.
டேய், டேய், டேய். உள்ள, உள்ள.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
பேச்சுலர் ரூம் வேணாம்.
பேச்சுலர் ரூமோட ஸ்பெஷல் ஐட்டமே இதானடா.
ஆமா. இதுதான் அப்பவே வேணாம்னு சொன்னேன்.
ஐயோ போச்சே.
பாட்ட பாட்டு எல்லாம் பீர்த்த பாவாங்கீங்களா? அப்புறம் பீரா அடிச்சுக்கிறீங்களா?
பாவீங்களா?
ஏய்,
ஏய், ஆமாடா, பாட்டில் தான்டா.
வாடா, கிட்ட வாடா, கிட்ட வாடா. ஏய், ஏய் கட்டையா போடா. பதில் சொல்லிட்டு போடா. ஏய்
ஏய், கத்துன பாட்டில் எடுத்து மண்டை உடைச்சிருவேன்.
குச்சியால மண்டை உடைச்சு போடா.
பரோட்டா வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பரோட்டா ரெடிமேட் பரோட்டா ரெடி பண்றோம். வாங்க பண்றோம்.
Welcome to great Kirikalan magic show.
வைக்காதடா.
இவன் ஒரு அதிசய
ரெடிமேட் பரோட்டா
கிச்சன் ரொம்ப சின்னதா ரெண்டு செவரு வச்சலாமா?
வேணாப்பா, அவ்வளோ.
ஆயிலே ஊத்தவே இல்ல.
அடியில ஊத்திட்டா?
அடியில ஊத்திருக்கியா?
அதெல்லாம் கையே விரலே வீச்சு.
ஆயில் கொஞ்சம் கம்மியா போடலாம். வேற ஜிம்முக்கு போறாரு டெய்லி ஆயில்.
ஆமா, ஜிம் பாடி.
இன்னொரு பேச்சலர் இது பொறுத்த வரைக்கும் சாம்பார்னா ரசப்பொடி போடணும், ரசம்னா சாம்பார் பொடி போடணும்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஆனா சமைக்கிறேன்ற ஒரு விஷயத்துல இறங்குறப்ப தன்னை மறந்து நாங்க இன்வால்மெண்டா சமைக்கிறது பேச்சுலர் ரூம்ல மட்டும்தான்.
A few moments later.
நான் தான் சொல்றேன்ல.
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்குது.
G, wow, super. ஏய், ஏடா.
நான் தான் சொல்றேன்.
டெக்னிக்கல் மிஸ்டேக், டைம் பார்க்காம வந்து கொஞ்சம் விட்டோம். அதனால லைட்டா தீஞ்சிச்சு இறங்கணும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
வெளியில சொல்லாதயா.
லைட்டா தான் தீஞ்சிருக்கு. டேய், இது போல. டேய் டேய், அடுத்து வேற பரோட்டா எடுத்துட்டு வாடா, டேய். அதான் ஃபார்ம் வந்துரும். பரோட்டா மாதிரி இருந்தா பாக்க.
சூப்பரா இருக்கு.
அதான் கொஞ்சம் கொஞ்சமா ஃபார்ம் வருது.
ஆனா இத பார்த்தாதான் மக்கள் எப்படி அச்சர், என்னடா வரட்டி மாதிரி இருக்கு.
நம்ம வீடியோல நம்ம தான் செஃப், நம்ம தான் டாமு.
இன்னைக்கு வேற ஒரு இது சப்ஸ்கிரைபர் கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா அட்டை பொறிக்குன்னு போட்டா யூடியூப்ல வர மாட்டேங்குது, என்னன்னு போறதுன்னு கேக்குறாங்க.
என்ன இருந்துச்சா?
நான் என்ன சொல்றது?
தெரு பொறுக்கின்னு படத்துல.
I know. I know.
என்ன யார் இது ஸ்பெஷலிஸ்டா போவாங்க?
ஆமாங்க, ஆண்டி தான் சொல்லியிருந்தாங்க.
எங்களை கல்யாணம் பண்ற பொண்ணு ரொம்ப
கொஞ்சம் சவுண்டா சொல்லலாம்.
ஃபர்ஸ்ட் டைம் my cook. எல்லாரும் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்க. அப்புறம் உங்க வீட்டுக்கு வந்து நான் சமைச்சு தரேன்.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். அடேங்க அப்பா.
வந்து நான் நிறைய வந்து
இவனுக்கு ஏதாவது பொண்ணு என்ன சொல்லுவாங்க எனக்கு?
அவங்கெல்லாம் பொண்ணு செட் ஆகாது. திருவண்ணாமலைக்கு வா, எல்லாம் கருப்பு இருக்கா புடிச்சு தரேன், எடுத்து வந்து வளர்த்துக்கோ. அவங்க அம்மா தான் வேணுமா?
திருத்தம் பண்ணி வச்ச ஈர துணி பொல்லிருக்கு.
ஃபர்ஸ்ட் எண்ணெய் கொஞ்சம் எடுத்துக்கலாம். அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
சிக்கன் பிரியாணியும்
தக்காளி போட்டுக்கலாம். வதக்கிடுவா.
ஆ.
உப்பு போட்டுக்கலாம்.
எவ்வளோண்ணா, நான் ஒரு பக்கம் பிரிச்சு வச்சுக்கிறேன், அவரு ஒரு பக்கம் பிரிச்சு வச்சுக்கிறாரு. இதுக்குதான் ஒரு மாசத்துக்கு சமைக்கணும்னு இருக்கு. ரெண்டு பேரும் சமைக்க விட்டா இப்படிதான் ஆகும் போல.
டேய்
அடுத்து சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம்.
சிக்கன் மசாலாவா?
ஆமா, எல்லாமே தேவையான அளவு.
ஞாயிறு மதியம் செம்மையில் இதுவும் ஒரு பவுடரா இருக்கு, நானும் போடுறேன்.
ஏய், இரு ஒரு நிமிஷம்.
டேய் டேய், இட்லி பொடிடா அது.
ஏய், என்ன போடுறது?
டேய், ஐயோ ஐயோ,
ஏய், இட்லி பொடிடா அது. பரோட்டால போய் ஏன்டா இட்லி பொடி போடுவான்?
பரவாயில்லைங்க, எல்லாம் பவுடர் தானே போடலாம்.
அட யாரா அவன்?
அது out. Get out. Get out man.
ஏங்க நல்லா இருக்குங்க.
டேய்.
ஏய், இந்த மாதிரி லிரிக்ஸ் ஓட நின்னுங்க.
நோ, கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி இருக்குண்ணா.
டேய், அந்த ரெட் கலர் கவர் விட போ.
ரெட் கலர் கவரா?
ஏதோ ரெட் இதுல. இது பச்சை கலரா? இதாங்க, நீ இதை போடு.
அது அப்புறமா போடலாம்.
ஐயோ, ஏய், என்னடா அள்ளி அள்ளி போடுற?
பாத்துக்கலாம், நாளைக்கு லீவு தானே. தண்ணி ஊத்துறீங்களா? ஓ.
ட்ரை.
ஐயோ, இதுக்கு தான் இந்த மாதிரி
இப்படி பண்றியே, கிறுக்கு மெண்டல் பயிலுள்ள.
பண்ணக்கூடாதுன்றது. கேஸ் உடைச்சிரும் போலண்ணா.
Finally got it. கிட்டத்தட்ட டைம் ஆகுதுடா இப்போ?
7 o'clock.
வேலை
அவ்வளவு நேரம் ஆயிடுச்சு.
4 மணிக்கு சமைக்க ஆரம்பிச்சோம், பிளான் பண்ண ஆரம்பிச்சோம். டைம் வந்து 7 மணி.
4 7னா 5 6 7 3 மணி நேரம் கிட்டத்தட்ட சமைச்சோம்.
எவ்வளோ?
3 மணி நேரம்.
6 மணினா
ஏங்க, டைம் தப்பா விட போறேன், கரெக்டா பாருண்ணா. சாப்பிட்டு பார்த்து சொல்லுண்ணா.
கிட்டத்தட்ட 3 மணி நேரமா ஃபைட் பண்ணி கொத்து பரோட்டா செஞ்சிட்டோம்.
ஜெயனா
சாப்பிட்டுட்டு இப்போ ரிகர்சல் சொல்ல போறோம்.
சாப்பிட்டு சொல்லுவேன், 3 மணி நேரம் ஒருத்தனா
ஒத்துதான்.
என்ன பேரு புத்தி போதும்.
இரு இரு.
நான் திரும்பிக்கிறேன்.
அல்டிமேட்டா இருக்கு.
எனக்கு கொத்து போட்டா இந்த இட்லி பொடி போடுறதுனால அது
ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேலே வேணால் வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமாக இருக்கு.
சாப்பிடணும், நீ சாப்பிடணும், நீ தான் சாப்பிடணும்.
How's it?
பக்காவா இருக்குதா?
உண்மையிலேயே செம்மையா இருக்கு.
1000 தான் இருந்தாலும் பக்கத்து வீட்டு பொண்டாட்டி இல்ல, நம்ம பொண்டாட்டி தான் பெஸ்ட். அதுதான் நம்ம சமைச்சு
அட்ரா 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 அட்ரா.
பண்ண முடியல.
அமுகு டுமுகு அமால் டுமா.